ஏமனில் மரணத்தின் விளிம்பில் இருக்கும் கேரளா செவிலியர் நிமிஷா பிரியாவை மீட்பதற்கு இறுதிக்கட்ட முயற்சியில் மத்திய அரசு ஈடுபட்டிருக்கிறது. இவ்விவகாரத்தில் என்ன நடக்கிறது என்பது குறித்து இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம். கேரள மாநிலம் பாலக்காட்டைச் சேர்ந்தவர் செவிலியர் நிமிஷா பிரியா. கடந்த 2008ஆம் ஆண்டு பிழைப்புக்காக மத்திய கிழக்கு நாடான ஏமனுக்கு வேலைக்கு சென்றார். 2011இல் இடுக்கியைச் சேர்ந்த டோமி தாமஸை திருமணம் செய்து கொண்டவர் சனாவுக்கு சென்றார். இருவருக்கும் குழந்தை பிறந்ததும் கிடைத்த ஊதியத்தால் குடும்ப செலவை சமாளிக்க முடியாமல் குழந்தையையும் கணவரையும் 2014இல் கேரளாவிற்கு திருப்பி அனுப்பிய நிமிஷா ஏமனில் கிளினிக்கை தொடங்க முயற்சி செய்தார். ஏமன் சட்டப்படி உள்ளூர் நபர் பங்குதாரராக இருந்தால் மட்டுமே அங்கு மருத்துவமனையை தொடங்க முடியும். அப்போது ஏமனைச் சேர்ந்த மருத்துவர் தலோல் அப்டோ மஹதியுடன் இணைந்து மருத்துவமனை தொடங்கியிருக்கிறார் நிமிஷா. 2015இல் ஏமனில் உள்நாட்டு போர் தீவிரமடைந்த போதும் நிமிஷா இந்தியா திரும்பவில்லை. உள்ளூரில் அதிகமாக கடன் வாங்கி கிளினிக்கை தொடங்கிய நிமிஷா அங்கேயே வேலை செய்துள்ளார். மருத்துவமனை நன்றாக செயல்பட மெஹதி செயலில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அதாவது நிமிஷா பிரியா பாஸ்போர்ட்டை வைத்துக் கொண்டு அவரை உடல் ரீதியாகவும் துன்புறுத்த தொடங்கியிருக்கிறார். உள்ளூர் போலீசில் தகவல் தெரிவித்தும் ஒன்றும் நடக்காத நிலையில் 2017 ஜூலையில் மெஹதிக்கு மயக்க மருந்து கொடுத்துவிட்டு பாஸ்போர்ட்டை எடுத்துவிட்டு தப்ப முயற்சி செய்திருக்கிறார் நிமிஷா. அதுவே விபரீதமாக மாறியிருக்கிறது. அதாவது அதிகளவு மயக்க மருந்து செலுத்த மெஹதி மரணமடைந்து விட்டார். இதன் தொடர்ச்சியாக நிமிஷா பிரியா கைது செய்யப்பட்டார். நிமிஷாவின் போராட்டங்கள் எதுவும் பயனளிக்கவில்லை. கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட நிமிஷா பிரியாவிற்கு 2020இல் சனா நீதிமன்றம் மரண தண்டனை விதித்தது. அதனைத் தொடர்ந்து 2023இல் அந்நாட்டு உச்சநீதிமன்றம் தண்டனையை உறுதி செய்தது. இதன் தொடர்ச்சியாக அவரது மரண தண்டனைக்கு 2024 டிசம்பரில் ஒப்புதல் வழங்கினார் ஏமன் அதிபர் மெஹதி அல் மஷாத். ஏமன் நாட்டில் ஷரியத் சட்டம் நடைமுறையில் உள்ளதால் நிமிஷா உயிர் பிழைக்க பிளட் மணி மட்டுமே வாய்ப்பு என்று தெரிவிக்கப்பட்டது. அதாவது கொலை செய்யப்பட்ட மருத்துவர் மெஹதி குடும்பத்திற்கு இழப்பீட்டுத் தொகையை கொடுத்து தண்டனையிலிருந்து விடுபடலாம். முக்கியமாக மெஹதியின் குடும்பம் பிளட் மணியை ஏற்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டது. அதற்கான நடவடிக்கைகளில் மத்திய அரசும் ஈடுபட்டது. 2024ஆம் ஆண்டு நிமிஷா பிரியாவின் தாயார் பிரேமகுமாரியும் ஏமன் சென்றார். ஏமனில் ஹவுத்திக்கள் வசம் இருக்கும் சனா சிறையில் நிமிஷா பிரியா அடைக்கப்பட்டுள்ளார். ஹவுத்திகளுடன் மத்திய அரசுக்கு தொடர்பில்லை. ஈரான் மூலமாக மத்திய அரசு முயற்சிப்பதாகவும் பேசப்பட்டது. இருப்பினும் பிளட் மணி வழங்குவதில் மத்திய அரசுக்கு சிக்கல்களே ஏற்பட்டதாக தகவல்கள் வெளியாகின. இந்த சூழலில் நிமிஷா பிரியாவுக்கு வரும் 16ஆம் தேதி மரண தண்டனை நிறைவேற்றப்படும் என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இதற்கிடையே அவருக்காக போராடும் சமூக ஆர்வலர் சாமுவேல் பாஸ்கரன் நிமிஷாவுக்கு மரண தண்டனையை நிறைவேற்ற சிறை அதிகாரிகளுக்கு கடிதம் எழுதியிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். மத்திய அரசு தொடர்ச்சியாக நிமிஷாவை மீட்கும் நடவடிக்கையை தொடர்ந்து வருகிறது. இதுகுறித்து உள்ளூர் அதிகாரிகள் மற்றும் சம்பந்தப்பட்ட குடும்பத்தாருடன் தொடர்பில் இருப்பதாகவும் முடிந்த உதவிகளை செய்வதாக மத்திய அரசு வட்டாரம் தகவல் தெரிவிக்கிறது. இது நிமிஷாவை மீட்பதில் இறுதிக்கட்ட நடவடிக்கையாக உள்ளது. பெற்ற மகளையும் கணவரையும் பிரிந்து மரணத்தின் விளிம்பில் தவிக்கும் நிமிஷா பிரியா மீட்கப்படுவாரா என்ற எதிர்பார்ப்பே தற்போது நிலவுகிறது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.